நிலக்கரியை எரிச்சு மின்சாரம் உற்பத்தி பண்றாங்க. அந்த நிலக்கரி இருக்கிற ஆளை ஆகாயத்தை சூடாக்குது. ஆகாயத்தை சூடாக்குறதுனால பருவமழை இல்லாம போகுது. பருவமழை இல்லாதனால விவசாயம் நின்று போகுது. விவசாயம் நின்று போறதுனால பல பேருக்கு வேலை இல்லாம போடுது. அந்த வேலை இல்லாதவங்க தான் இடம் பெயர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க, பொழைக்கிறதுக்கு அங்கங்க போயிட்டே இருக்கிறாங்க. அந்த மின்சாரத்தை பயன்படுத்தி கம்பியில கொண்டு வந்து வீட்டுக்குள்ள விட்டு காத்தாடியை சுத்த விட்டு கொசு விரட்ட வேண்டியிருக்கு. கொசு விரட்டுறதுக்கு நம்ம இவ்வளவு பேரழிவுகளை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. ஒரு அழிவு செய்யறதுன்னு நம்ம இறங்கிட்டோம்னு சொன்னா சங்கிலி தொடர் மாதிரி அது பேரழிவுகள்லாம் அப்படி கொண்டுட்டு போயிடுச்சு சொன்னான். இதை நவீன விவசாயம்னு சொன்னான். பச்சை புரட்சி விவசாயம்னு சொன்னான். இதுக்கு பேரு விஞ்ஞான விவசாயம்னு சொன்னான். இதுல விஞ்ஞானம் எங்க இருந்துச்சு? வியாபாரத்தை மையமா வச்சு அதுல எவ்வளவு லாபம் வரும்னு கணக்கு பார்த்து ஒன்னு ஆரம்பிக்கிறாங்க பாருங்க, அதுதான் இந்த பச்சை புரட்சி விவசாயம்.